NEWS eighty Tamil தொலைக்காட்சி இந்த வாரம் சிறப்பு பார்வையில் நாம் காண இருப்பது சென்னை திருமுல்லைவாயில் தென்றல் நகர் கிழக்கு பகுதியில் பல நாட்களாக கால்வாய் நீர் வெளியேறி நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதை சார்ந்த அதிகாரிகள் யாரும் இதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்நிலை நீடிப்பதால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் சென்னை ஆவடி மாநகர கிழக்கு பாஜக மண்டல் தலைவர் வழக்கறிஞர் திருமதி ரஞ்சனி அவர்களும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் திரு டி ஆர் ஞானவேல் என்கின்ற முல்லை ஞானம் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து பார்வையிட்டனர். பின்னர் பொதுமக்களும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதை பற்றி பொதுமக்களிடம் கேட்ட பொழுது,
ஆ கேள் ஜெயன். இது ரொம்ப எத்தனை வருஷமா இருக்குங்க?
இது வந்து ஒரு முப்பது வருஷமா தான் இருக்கு. இந்த தண்ணி ஃபுல்லா இப்படிதான் வரும். மேல சிவன் கோயில் உள்ள தண்ணி ஃபுல்லா இந்த ரூட்ல தான் வரும். இந்த ரூட்ல வந்து அங்க இருந்து மறைஞ்சு அங்க போகும், ஏரிக்கு போகுது.
மழை காலம் வந்தா
மழை காலம் ஃபுல்லா வந்துச்சுன்னா ரெண்டு அடிக்கு மேல தண்ணி நிற்கும்.
காவா கட்டதான் இது அடைப்பு எதுவும் பண்ண முடியாதா?
இந்த அடைப்பு பண்ணலாம். காவா கொஞ்சம் மேல தூக்கிக்கிட்டு ஒரு ரெண்டு அடி மேல தூக்கிக்கிட்டு பண்ணா அந்த காவா வழியா போயிட்டு அந்த சைடு சைடு ரோட்ல போயிடும்.
ஆ
சைடு ரோட்ல தான் போகாம ஏரி தான் கம்ப்ளீட்டா ஏரி தான் போகுது.
காவால இருக்கிற குப்பையை எடுத்தாவே கிளியரா போகும்.
குப்பை எடுத்தா இல்ல, குப்பை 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 இல்ல, குப்பை எல்லாம் அவ்வளவு இல்ல.
குப்பை தான் நீங்க பார்த்துருப்பீங்க, வழியில குப்பையை பார்த்துருப்பீங்க.
காவா தூக்கணும். ஏன்னா ரெண்டு அடிக்கு மேல தண்ணி நிக்குது. இந்த ரெண்டு அடி தண்ணி நிக்குது. இந்த இந்த ரெண்டு வீடும் காலி, இந்த பிளாட்டு காலியா இருக்கிறதுனால இப்படியே சைடு வழியா போயிருது. அப்ப பிரச்சனை இல்லாம போயிடும். ஒரு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் வெயிலும் தண்ணி நிற்கும், அதுக்கு பிறகு போயிடும். இவங்க ரெண்டு பேரும் பிளாட்டு போட்டு வீடை போட்டாங்கன்னா அப்படியே செட்டில் ஆயிரும் தண்ணி. ஆமா, தண்ணி போற வரைக்கும். ஏன்னா கிராஸ் பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா இங்கே மேடு அங்க மேடு, நடுவுல மட்டும்தான் பள்ளம் ரோடு.
ஏன்னா இது தண்ணி இருக்கனால வந்து
இந்த ரோடு பள்ளம், ரெண்டு பக்கமும் மேடு.
குப்பையே வந்துட்டு ரோட்ல
காலைல ஸ்கூல் பசங்களுக்கு பாதிப்பு.
ஆமா, நான் ஸ்கூல் பசங்க டெய்லியா மழை பெஞ்சுனாலே பாதிப்பு தானே, அத்தனை பேருக்குமே பாதிப்பு தான்.
போறவங்க.
இதுக்கு என்ன சொல்யூஷன் நீங்க இது பண்றீங்கப்பா?
இல்ல, அந்த ரோடு மட்டும் மேல தூக்குனா போதும், ஒரு ரெண்டு அடிக்கு.
குப்பை வந்து அங்க அங்க பாத்தீங்கன்னா குப்பை எல்லாம் வந்து அங்க நிறைய வந்து
அது காவாயில, அது காவாயில குப்பை. அந்த காவாயும் கிளியர் பண்ணி இந்த இந்த ரோடை வந்து அதுல இருந்து அந்த கம்பத்தெருவுல இருந்து ஒன்றாவது தெரு வரைக்கும் ரெண்டு அடி மேல தூக்குனாங்கன்னா அந்த தண்ணி அப்படியே நிற்கும், அந்த காவாயிலே போயிடும்.
ஆ வாங்கி கட்டுறோம்.
காவாயும் மேல தூக்கணும். ஏன்னா அவங்க வீடெல்லாம் பக்கத்துல மேல தூக்கிட்டாங்க. சைடு அந்த தண்ணி உள்ள வருது, நானும் தூக்கிட்டேன், அவங்க எல்லாம் தூக்கிட்டாங்க. தூக்குறாதான் தண்ணி வீட்டுக்குள்ள போகாது, ரோட்ல வந்து நிக்குது. இப்போதைக்கு இந்த காலியா இருக்க பிளாட்ல போறதுனால கொஞ்சம் ஃப்ரீயா போயிருது.
தண்ணி எங்க போகுதுன்னு கேளுங்க. இந்த தண்ணி எங்க ஏரிக்கு தான் போகுது, அதே சொல்லுங்க.
அது ஏரிக்கு தான் போகும்,
கோலேரியில போய் கலக்குது.
ஆ
அங்கதான், வேற பின்ன எங்க போகுது?
குடிக்கிற நீர்
குடிநீர் மாசுபடுத்துதுன்னு சொல்லுங்க.
தண்ணி ஏறி காவா தண்ணி ஏறி தண்ணி நிற்காத கொசுலாம் வராது.
தண்ணி செப்டிக் தண்ணி இதுல கலந்துட்டு இருக்கு.
அது கொசு, ஏகப்பட்ட கொசு இருக்கு, நிறைய கொசு இருக்கு.
சரி, இதுக்கு உண்டான மனு ஏற்கனவே நீங்க கொடுத்திருக்கீங்களா? இந்த இந்த பகுதி மக்கள் வந்து சேர்ந்து இது இந்த கவுன்சிலர் யார் இதுக்கு?
அது அது அந்த மாதிரி ஒண்ணு என்ன கவுன்சிலர் மேயர் தான், ஒன்பதாவது உதயகுமார் சார் தான்.
உதயகுமார் சாருங்களா? மேயர் தான் வந்து இந்த வார்டோட கவுன்சிலர், ஒன்பதாவது வார்டு.
ஆமா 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 ஆமா.
சரி சரி, இந்த தென்றல் நகர்
காவத்தை காவ நல்லா பண்ணிக்காங்கல்ல.
காவா போட்டு நிறைய வருஷம் ஆயிடுச்சு.
பகுதி கிழக்கு, அப்பா இங்க பாருங்க, தென்றல் நகர் பகுதி கிழக்கு, தென்றல் நகர் கிழக்கு பகுதி மக்கள் வந்து ஒரு புகாரா வந்து இல்ல மனுவாவோ உங்களோட கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் திரு உதயகுமார் மேயர் அவர்களுக்கு கொடுத்திருந்தீங்களா?
அது அது கொடுத்தாங்களா என்னன்னு தெரியாது எனக்கு.
ம்.
நான் கொடுக்கல, நான் கொடுக்கல.
அவரு வந்து போற வரைக்கும் தெரியாதா?
ஆமா, எங்களை எங்களுக்கு ஆனா போற வழிதானே இது.
அவரு இப்படிதானே போறாரு.
இது ஆமா, மழை டைம்ல இதே வழிதான்.
அப்ப பார்வைக்கிட்டு தான் போறாரு.
லெட்டர் பேடு ஏதாவது ஏத்துவீங்களா சார்? லெட்டர் பேடு
அது ஒண்ணு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒண்ணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா கொடுக்கல. ஏன்னா அவர் தான் டெய்லி போறாரு, பாத்துட்டு போறாரு. அப்படின்னு என்ன
காவா தூர் வர்றது கூட கிடையாது, ஃபுல்லா கவரே கவர் எல்லாம்.
வருவாங்க வருவாங்க தட்டுவாங்க போவாங்க. இல்ல இல்ல, காவா தூர் வாரினா தண்ணி போயிரும். அடுத்து மழை பெஞ்சதுன்னா இந்த தண்ணி கட்டி நிற்கும். ஏன்னா இந்த ரெண்டு பிளாட்டும் காலியா இருக்கிறதுனால போயிருது. இல்லைன்னா ஆமா, இவங்க ரெண்டு பேரும் போட்டாங்கன்னா, வீடு
மேல தண்ணி ஃபுல்லா அப்படி
நீங்க எந்த பகுதி சொல்லுங்க.
போட்டாங்கன்னா
நீங்க சொல்லுங்க. நீங்க
நாங்க இதே பகுதி தான், தென்றல் நகர் தான்.
அண்ணா
நாங்க இதுக்கு அருகில கடை வச்சிருக்கிறோம். இதுல நாங்க என்ன பாக்குறோம்னா, இதுல ஒரு ரெண்டு அடிக்கு தண்ணி நிக்கிறனால நிறைய வயசானவங்க விழுந்துடுறாங்க, குழந்தை பசங்க விழுந்துடுது, பைக்ல போறவங்க விழுந்துடுறாங்க.
ரெண்டு
அதுதான் நாங்க இப்ப நேரடியா பாக்குறோம். அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
லேடிஸுக்கு அவங்களுக்கு
லேடிஸ்க்கு எல்லாருமே சாரி பேக் அணைச்சிட்டு தான் போறாங்க. பெரிய ஸ்கூல் போற பிள்ளைங்களும் சரி.
இது எதாவது நோய் ஏதாவது வருதா?
ஆஹ் இதனால டெங்கு கண்டிப்பா பரவுது. கொசு நிறைய இருக்குது, டெங்கு பரவ வாய்ப்பு நிறைய இருக்கு.
என்ன பண்ணோம்?
என்ன பண்ணணும்னா காவா ஹைட் ஏற்றணும், ரோடு ஹைட் ஏற்றணும். அது எல்லா தண்ணியுமே மழை ஒரே ஒரு கொஞ்சம் மழை பெஞ்சா கூட ரெண்டு அடி தண்ணி வந்தது. இது பள்ள பகுதின்றனால ஆஹ் இது வந்து காலி பிளாட்டுன்றனால போயிடுது.
இப்போ மழையே இல்லாத வெயில்னாலே இப்படி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இதுவே இந்த இடத்துல வீடு போட்டுட்டாங்கன்னா இந்த இடத்துல போகாது, ஃபுல்லா இங்க பிளாக் ஆயிடும்.
சொல்லுங்க உங்களோட இது.
அவர்கள் கூறுவது போல் இந்த கால்வாய் நீரானது தொடர்ந்து தேங்கும் நிலை ஏற்பட்டால் நோய் தொற்று பரவும் அபாயம் அதிகம் இருப்பதால் டெங்கு, மலேரியா, சிக்கன்குன்யா போன்ற வியாதிகள் அனைத்தும் விரைவாக பரவும் நிலை இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியை பார்வையிட வந்த ஆவடி மாநகர கிழக்கு பாஜக மண்டல் தலைவர் வழக்கறிஞர் திருமதி ரஞ்சனி அவர்களிடம் கேட்டபொழுது,
இது வந்து ஆவடி மாநகராட்சியோட ஒன்பதாவது வார்டு. இது வந்து சிறப்பான ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஆவடி மாநகராட்சியோட வணக்கத்திற்குரிய மேயர் திரு உதயகுமார் அவர்களோட சொந்த வார்டு இது. ஓகேங்களா? இப்ப கூட பாத்தீங்கன்னா மேயர் வந்து இந்த இடத்த வந்து கடந்துதான் போனாரு.
நின்னு கூட என்ன ஏதுன்னுட்டு வந்து கேட்கல. பொதுமக்கள் எவ்வளவு பாதிப்படைகிறாங்க அப்படின்றத கூட வந்து அவருக்கு கண்ணுல பார்த்துட்டும் கண்டும் காணாம வந்து போயிட்டு இருக்காங்க. இது ரொம்ப வருஷமா இதே மாதிரி வந்து தண்ணிங்க வந்து இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. புழலேரியில போய் வந்து கலக்குது. இது வந்து மாடவீதி, ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட வந்து சிவன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மாடவீதி, மாடவீதி, அதுக்கப்புறம் மூர்த்தி நகர், பத்மாவதி நகர், அடுத்து தென்றல் நகர் மேற்கு, தென்றல் நகர் கிழக்கு இந்த பகுதி, சரஸ்வதி நகர், இந்த மாதிரி எல்லா பகுதியில இருக்கிற தண்ணியும் வந்து இந்த வழியா தான் வந்து போய் புழலேரியில கலக்குது. புழலேரி குடிக்கிற நீர் அதுல போய் கலக்குது. அதுக்கும் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் வந்து எடுக்கல. அது ஒரு பக்கம் இருக்க இருக்கப்ப இந்த மாதிரி வந்து மெயின் ரோடு, இதுனா மழை காலங்களா இது நல்லா வறட்சியா இருக்கு, வெயில் காலம். இந்த டைம்ல வந்து இந்த மாதிரி அங்கங்க தண்ணி தேங்கி இருக்கு. இங்க இருக்கிற பகுதி வாழ் மக்கள் வந்து எங்களுக்கு தகவல் கொடுத்த அடிப்படையில நாங்க வந்து என்னன்னு பார்த்தா வந்து ரொம்பவும் வந்து மோசமா இருக்கு இது. இங்க வந்து பப்ளிக் எல்லாம் விசாரிச்சு பார்த்தா சொல்றாங்க இது ரொம்ப வருஷமா இந்த மாதிரிதான் இந்த இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன எதனால காரணம் அப்படின்னு சோர்ஸ் என்ன, காசு என்னன்னு கேட்டா இந்த மாதிரி அங்க இருக்கிற தண்ணிகள்லாம் இந்த பக்கம் வந்து புழலேரியில போய் கலக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க.
எதுவுமே எதுவுமே ஆக்ஷன் எதுவும் எடுக்கல.
குடிக்கிற நீர்ல ஆக்ஷன் எடுக்கல. ஒண்ணு இவங்க வந்து மேயருக்கு இப்பவும் நான் சொல்றேன், போய் பார்த்துட்டும் வந்து இதுக்கான வந்து ஸ்டெப்பே எடுக்கல. இது வந்து புகார் குடுக்கறதுன்றது வேறங்க. பொதுமக்கள் சேர்ந்து ஒரு பயம் தானங்க, பய உணர்வுகளோ. ஏன்னா டிஎம்கே ஆட்சி இந்த அம்மா கூட அதான் சொல்றாங்க, நாளைக்கு எதனா பண்ணிடுவாங்களோ, ஏன்னா டிஎம்கே ஆட்சி அந்த லட்சணத்துல இருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கேடு சொல்லவே வேணாம். அதுல இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எதுக்குங்க கவுன்சிலர் எதுக்குங்க பண்றாங்க, உள்ளாட்சி தேர்தல் எதுக்குங்க வந்து வைக்கிறாங்க? உள்ளாட்சி கட்டமைப்பை பார்த்து சரி பண்றதுக்கு விளக்கெரியுதா? ரோடு எல்லாம் வந்து சாலை வசதி வந்து சீரமைப்புல இருக்கா? காவா தண்ணி என்ன, குடிநீர் என்னன்னு இதெல்லாம் பாக்குறதுக்கு தானே வரி வாங்குறாங்கல்ல, வீட்டுல ஓட்டு வாங்குறாங்கல்ல, புறம்போக்கு இடமா இருந்தாலும் வந்து வீடு தேடி போயிட்டு ஓட்டு வாங்குறாங்கல்ல. வாங்குறப்ப வந்து விலை கொடுக்கறதுக்கு வந்து மக்களை கேள்வியே கேட்க கூடாதுன்றதுக்காக வாய் அடைக்கிறதுக்காக வந்து பண்றாங்க. இன்னைக்கு வந்து மக்களோட அவல நிலை இதுதான். ஏன்னா பயப்படுறாங்க ஜனங்க கேள்வி கேட்கறதுக்கு, நாளைக்கு ஏதாச்சும் வந்து பண்ணிடுவாங்களா, எனக்கு எதனா ஆயிடுமான்னுட்டு வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்காக வந்து கேக்குறாங்க கேள்வி.
தாக்குதல் பண்ணுவாங்க டிஎம்கே.
ஆமா, கண்டிப்பா பண்ணுவாங்க. பண்ணலையா இதுக்கு முன்னாடி? அந்த ஒரு பய அச்சுறுத்தினாலேயே வந்து அவங்க வந்து அந்த மாதிரி இருக்காங்க. இதனால புகார் வந்து குடுக்கலா குடுக்காட்டியும் கூட சோமேட்ட ஆக்ஷனா வந்து ஆவடி கார்பரேஷன் இதுக்கு எடுத்திருக்கணும். அதுக்கு உரிதான அரசாங்க பதவியுடைய மேயர், வணக்கத்துக்குரிய மேயர் அவங்க வந்து எடுத்திருக்கணும். அவர் கவுன்சிலரும் இதுதான் நீங்க எடுத்திருக்கணுமா? ஏன் எடுக்கல? எனக்கு என்ன வந்தது நீட்டா? ஓட்டு வாங்கியாச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமேட்டு வந்து கார் ஏழே காலுக்கு வரும், ஏறி போயாச்சு வந்தாச்சு. அப்புறம் வந்து என்ன அமைச்சர், சிறுபான்மையினர் அமைச்சர், அயல்நாடு வாழ் அமைச்சர் திரு சாமு நாசர், நாசர் இந்த சட்டமன்ற தொகுதி, ஆவடி சட்டமன்ற தொகுதியோட உறுப்பினர், அவங்க வீட்டுல போயிட்டு உக்காந்துக்கிறது. இதுதான் அவங்களோட தினசரி வேலையா இருக்கு. டேபிள துடைக்கிறது தான் வேலையா இருக்கே தவிர மக்கள் என்ன நாற்பத்தி எட்டு வார்டுல என்ன நடக்குதுன்றதை பாக்குறதுக்கும் ஆள் கிடையாது. அதுவும் சொந்த வார்டான ஒன்பதாவது வார்டு, தன்னோட வார்டு மக்கள், வார்டுல இருக்க வந்து பகுதி வாழ் மக்கள் எப்படி இருக்காங்கன்றத வந்து பத்தி கொஞ்சம் கூட கவலை கிடையாது. வெட்டி வசனம் எதுவுமே இல்லாததுதான் வந்து இங்க. இதுக்கு வந்து தீர்வு காணுமா? இத உடனே Avadi corporation commissioner, Avadi corporation engineers என்ன வழி இதுக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு என்ன வந்து இந்த மக்களுக்கு வந்து என்ன தீர்வு கொடுக்க போறோம், இந்த பகுதியில இந்த மாதிரி இருக்கேன்றதுக்கு வந்து இதுக்கு வந்து தீர்வு காணணும். இல்ல அப்படின்னா வந்து ஒரு கடும் போராட்டம், கண்டன போராட்டம், ஆர்ப்பாட்டம் வந்து இந்த பகுதி வாழ் மக்களை வச்சு இதே இடத்துல வந்து நடத்தப்படும் பாஜகவோட சார்பா. இதை இன்னைக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இதை சவாலா எடுத்து அவங்க பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இதே பொதுமக்களை வச்சுட்டு இதே இடத்துல வந்து நாங்க அப்புறம் இதே இடத்துல உட்காருவோம், நாத்து நடுவோம் இந்த இடத்துல. இத வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு சேஃப்டி மெஷர்ஸ் என்னன்னு பார்த்து பிரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்கணும். முதல்ல பிரிவென்ஷன் எடுத்திருக்கணும், அதுவும் பண்ணல.
அதுல ரொம்ப அந்த இடத்துல காவால பாருங்க, வெறும் கவருக்கு வேற அது கூட என்ன கிளியர் பண்ணாம இருக்காங்க.
ம்? ம்? ஏன் பெருக்கிறது இல்லையா? அந்த அண்ணா வந்து அடைச்சிருக்கு காவா.
காவா ஃபுல்லா அடைச்சிட்டு இருக்கு. அதுவே ஒரு பத்து நிமிஷம் வேலை டெய்லியும். அதை கிளியர் பண்ணியிருந்தா இவ்வளவு பேர் கஷ்டப்பட மாட்டாங்க.
எத்தனை பேர் இதை தாண்டி போறாங்க. இது மெயின் ரோடுங்க. இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்திருப்பீங்க, இங்க பஸ் வந்து வருது, லோக்கல் பஸ் வருது. அப்ப பஸ் கடந்து போகுது. இது எவ்வளவு ஒரு சீர்மிகு பண்ண வேண்டிய ஏரியா இது. எத்தனை ஆட்டோஸ், எத்தனை ஸ்கூல் பசங்க இந்த மாதிரி போவாங்க. நோய் வராது கால. நாங்க அதை தாண்டி தான் நாங்க வந்திருக்கோம். காலெல்லாம் வந்து அசுசுப்பையா இருக்கு. நோய் வராது கேக்குறேன். நமக்கு ஒரு இது, அப்புறம் வந்து நமக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு நியாயமா கேக்குறேன். நாம கார்ல ஜங்குன்னு போறது கிடையாதுங்க. நம்ம மக்கள் எந்த
ஆவடி மாநகர கழக கிழக்கு பாஜக மண்டல தலைவர் வழக்கறிஞர் திருமதி ரஞ்சனி அவர்கள் இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் பாஜக சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்யவும் தயார் என்று கூறுகிறார். அவர்கள் கூறியதை நிறைவேற்றுமா? சாலையில் ஓடும் கால்வாய் நீர் சரி செய்யப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.